குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை. நம்ம வந்து இன்றைக்கி புரட்டாசி அமாவாசை. நமக்கு வந்து மாகாளய பக்ஷம், அதாவது மாலிபட்ச அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, குட்டி குட்டி இருக்குது, இங்கே ஒரு குட்டி இருக்குது. அதனால் வந்து நாம் இன்றைக்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு ஆரம்பம், அதாவது மாகாளய பக்ஷம் ஆரம்பம். அப்போ நாம் என்ன பண்ணணும்? மாகாளயபக்ஷம் என்று ஆரம்பித்து என்று முடிக்கிறது. முன்னோர்கள் வழிபாடு, அமாவாசை தர்ப்பணம் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரும். நாம் வந்து ஒரு ஒருத்தர் நாம் இறந்த திதி அதெல்லாம் நமக்கு ஞாபகம் எதுவும் இல்லை அப்படின்னாக்கா அதில் வந்து மாலிபட்ச அமாவாசையில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆடி அமாவாசையிலையும் செய்வாங்க. இப்போ மாலிபட்ச அமாவாசை தான் ரொம்ப விசேஷம். அதாவது புரட்டாசி அமாவாசை வருடத்தில் ஒரு முறை தான் வரும் அமாவாசை. சரி, அந்த மாகாளயபக்ஷம் அந்த பதினைந்து நாட்கள், பதினாலு திதி, கடைசியில் அமாவாசை, பதினான்கு நாட்களும் அந்த மகாலயபக்ஷம் பதினான்கு நாட்களும் அமாவாசை ஒன்று. அது வந்து முன்னோர் வழிபாடுக்கு சிறந்தது. என்றைக்கு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் என்ன இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த மாகாளயபக்ஷ காலம் என்பது இருக்கிறது. இதற்கு முன்னோர்கள் வழிபாடு நம்ம செய்யணும். பித்ருலோகமே காலியாகி நமது சேர்ந்தவர்கள் உறவினர்கள் நம்மை வந்து நம்மை வணங்குகிறார்களா நினைக்கிறார்களா என்று பார்ப்பார்கள். அவர்களுக்குரிய அந்த ஒரு தர்ப்பணம், எள்ளும் தண்ணி, அது தர்பையில் தான் அவங்க உட்கார முடியும். அதனால் அவர்களுக்குரிய அந்த எள்ளும் தண்ணீரை அவர்கள் வந்து வாங்கி கொண்டு செல்வார்கள். அவர்களுக்கு உணவாக பெற்றுக்கொண்டு அனைவரையும் ஆசீர்வதித்து விட்டு செல்வார்கள். அதற்கு பிறகு மகாபரணி என்று அன்று பார்த்தா யமதர்மாவுக்குரிய ரா யமதர்ம ராஜாவிற்குரிய அந்த மகாபரணி நட்சத்திரம் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை நாம் வந்து அந்த தெற்கு பார்த்து கொஞ்சம் உயரமான இடத்துல வந்து மகாபரணி தீபம் ஏற்றுக்கு ஏற்ற வேண்டும். அதை மக யமதர்ம ராஜா வந்து அன்று பார்த்து விட்டு நினைக்கிறார்கள் என்று நல்லாசீர்வாதம் கூறி சென்று விட்டு செல்வார். பரணி ம யமதர்ம ராஜாவுடன் நட்சத்திரமாக இருக்கின்றது.
ஏழைகளுக்கு அன்று நாம் அன்னதானம் வழங்க வேண்டும். பதினைந்து நாட்களும் நாம் செய்ய வேண்டுமா அப்படின்னா, நம்ம நார்மலாக ஏற்றுகின்ற விளக்கை விட நாம் வந்து ஹாலில் ஒரு விளக்கு, எள், தண்ணீர், தர்ப்பணம் வச்சு ஒரு ரெண்டு வாழைப்பழம், ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைத்து அவர்களை நினைத்து நாம் விளக்கேற்ற வேண்டும். அதற்கு பிறகு ஏழைகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு அவர்களை நினைத்து நாம் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ ஒரு சாதம் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு அன்னதானம் செய்தால் மிக மிக சிறப்பான ஒன்று. முன்னோர்களுக்கு தனி விளக்கு, எள் தண்ணீர் வைத்து வணங்க வேண்டும். அதே மாதிரி யார் யார் கும்பிடலாம் அப்படின்னா, அப்பா அம்மா இல்லாதவங்க கும்பிடுங்க. கூட பிறந்தவங்க யாராவது இல்லைனாலும் அவர்களை நினைத்து நீங்கள் இது பண்ணுங்க. வந்து அதனால் ஆண் பெண்கள் தண்ணீர் இறைக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் அவர்களை நினைத்து நாம் விளக்கு போட்டுட்டு நாம் வந்து யாருக்காவது அன்னதானம் கொடுக்கலாம். அதே மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கும் அந்த கோமாதாவிற்கு நீங்கள் வந்து தட்டு, வாழைப்பழங்கள், தட்டு, வாழைப்பழம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ இருக்குது, ஒரு இதுவே ஒரு கட்டே இருக்குது. அந்த மாதிரி ஒரு இங்கே பாருங்கள் குட்டி இருக்குது. அந்த அந்த கோமாதாவிற்கு நாம் வந்து தட்டு, அந்த அகத்தி கீரை, பழங்கள் அனைத்தும் நாம் வாங்கி கொடுக்கலாம். முப்பத்து முக்கோடி தேவர்கள் தொழும் கோமாதாவிற்கு முன்னோர்களை நினைத்தும் நாம் இது பண்ணலாம். காகத்திற்கு உணவளிங்கள். நம்ம முன்னோர்களை முன்னோர்களினோட இதுவாக காகத்திற்கு உணவளிங்கள். ஏழைகளுக்கு அன்னதானம் இடுங்கள். பசுக்களுக்கு உணவு கொடுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்படியே இந்த அரளிப்பூ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ அழகாக இருந்தது. நே இந்த கலரு, அதாவது செவ்வரளியும் இல்லாமல் இந்த ரோஸ் கலரில் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு பாக்கெட்டே இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. என் கையால் தொடுத்து போட்டேன். அதனால் இன்று அந்த மகாலய பட்சம் முன்னோர்கள் வழிபாடு இன்று ஆரம்பம். ஆகையினால் நீங்கள் இதை வணங்கி இந்த பசுவிற்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, ஏழைகளுக்கு வாங்கி கொடுங்க, காகத்திற்கு உணவளியுங்கள். அந்த பறவைகளுக்கு உணவு, முக்கியமாக காகத்திற்கு செல்கின்ற பொழுது நமது முன்னோர்கள் யார் ரூபத்தில் வருவார்கள்னா பசுக்களின் ரூபத்திலும் காகத்தினோட ரூபத்திலையும் வந்து நம்மளுடைய இதை வாங்கி கொண்டு அவர்கள் ஆசீர்வதித்து விட்டு செல்வார்கள். இந்த மகாலய பக்ஷம் பதினான்கு நாட்களும் மாசி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மா மாலிபட்ச அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளோட இது. இன்று வந்து திங்கட்கிழமை வந்து மகாலயபக்ஷம் ஆரம்பம். முன்னோர்கள் வழிபாடு, ஏழைக்கு அன்னதானம், தனி விளக்கு ஏற்ற வேண்டும், எள்ளும் தண்ணீர் தர்பை. அவர்கள் வந்து தர்பையில் தான் உட்கார முடியும். நம்ம அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துர்லாம். அதை வந்து அப்புறம் அன்றைக்கி நைட்டு இருந்துட்டு காலையில் கால்படாத இடத்துல ஒரு செடிகளுக்கோ ஒரு இதுவோ நாம் செய்யலாம். ஆகையினால் அவர்களை நினைத்து நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு என்ன உங்களால் முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி முன்னோர்கள் வழிபாடுக்குரிய இந்த ஒரு மகாலயபக்ஷம் பதினைந்து நாட்களும் நாம் செய்வது மிக மிக சிறப்பான ஒன்று. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராய. இந்த பித்ருலோகத்தையே விட்டு வந்து இந்த பூலோகத்தில் தான் அவர்கள் இது பண்ணிடுவாங்க. எங்கள் பாட்டி வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஏன் இப்படி சின்னஞ்சிறு குழந்தைங்கள்லாம் இறந்து போகுது அப்படின்னு கேட்கும்போது, துடும்படிச்சிட்டு ஒரு வயதான ஒரு தாத்தா போவாராம். அவர் வந்து பழம் விழ பழம் விழ பழம் விழ, அதாவது வயதாகி தான் இறக்கணும்னு. ஆனால் இந்த சிறு குழந்தைகள் வந்து கல் எறியுமா. அதனால் அவர் என்ன சொல்லிட்டு போவாராம், பூ விழ பிஞ்சு விழ காய் விழ பூ விழ பிஞ்சு விழ காய் விழ பழம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். எங்கள் பாட்டி இதை சொல்லுவாங்க. அதனால் தான் இந்த குழந்தைகள் இறப்பு இப்படின்னு சொல்லிட்டு வருமா. இதெல்லாம் ஒரு கதை அப்படின்னு நம்மளோட பாட்டியார்கள்லாம் சொல்லுவாங்க. ஆகையினால் வந்து அதற்கு அதாவது துர்மரணம் ஏற்பட்டவர்கள் அமாவாசைக்கு முதல் நாள் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் இப்பொழுது இந்த மகாலயபக்ஷம் பதினைந்து பதினான்கு நாட்களும் பதினைந்து நாட்கள் மகாலய பக்ஷத்திலும் இந்த இதை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி திருப்பதி திருவேங்கடமுடையான் பிரம்மோற்சவம் வந்து ஆரம்பித்தாச்சு. பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்மளும் ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்குள்ளே ரொம்ப இதாக இருக்குங்க. நம்மளாம் சம்பளம் வாங்க மாட்டோம் போல் இருக்குது, ஜெயிக்க மாட்டோம் போல் இருக்குது, கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ. இந்த பூ பாருங்கள், ஒரு பாக்கெட் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருந்தது இந்த கலர், பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. என் கையாலேயே தொடுத்து நல்லா போட்டிருந்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓம் நமோ நாராயணா. அவங்க அவர்களை நினைத்து நீங்கள் யாருக்காவது மெயினாக அதை தான் செய்யணும். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா. காகத்திற்கு அன்னமிடுங்கள், பறவைகளுக்கு உணவிடுங்கள், கோமாதாவிற்கு உணவு கொடுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ.